வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Kadha onnu kelu சேனல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் கடவுள் முருகன் என்று அனைவராலும் போற்றப்படுபவர் முருகப்பெருமான். குறிஞ்சி நிலத்தின் கடவுளாக அறியப்பட்ட முருகன் இப்போது கலியுக கடவுளாக மாறி கடந்த 3 ஆண்டுகளாக எங்கு பார்த்தாலும் முருகனின் பெருமையும் முருகனின் பெயரும் எட்டு திக்கும் ஒலிக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்று யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. நாம் எந்த கடவுளை நினைத்து உள்ளன்போடு பூஜை செய்கிறோமோ அந்த கடவுள் நமக்கு தேவையான வளங்களை ஏதேனும் ஒரு வகையில் கொடுப்பார்கள். அந்த வகையில் நம் முன்னோன் முருகப்பெருமான் கேட்பதை கொடுப்பவன். ஆகையால் கடந்த வருடங்களில் முருகப்பெருமான் கோவிலை நோக்கி மக்கள் அலைமோதுகிறார்கள். அப்பேற்பட்ட அன்பின் சொரூபமான நம் முருகனுக்கு மிகவும் உகந்த நாள் தை மாதம் வரக்கூடிய பூசமாகும். அப்பேற்பட்ட தைப்பூசத்தன்று நம் முருகனுக்கு மிகவும் பிடித்த உணவை படைத்து நாம் வழிபடுவது நம் வாழ்வில் நமக்கு தேவையான ஒன்றை அடைய அது நிச்சயம் துணை செய்யும். இந்த காணொலி மூலமா தைப்பூசத்தன்று முருகனுக்கு படைக்க வேண்டிய உணவுகளை பற்றியே நாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக முருகனுக்கு மிகவும் பிடித்தது தேனும் தினைமாவும் ஆகும். இரண்டையும் கலந்து முருகனுக்கு படைத்து நம் வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிட்டு அருகில் உள்ளவர்களுக்கு கொடுத்து வழிபட உங்கள் குடும்பத்தின் மீது அல்லது உங்கள் மீது இருந்த கெட்ட பார்வைகள் விலகி நன்மைகள் உங்கள் வம்சத்திற்கு வந்து சேரும். இரண்டாவதாக sakkaraipongal. பொதுவாக அனைத்து விதமான நல்ல தினங்களிலும் sakkaraipongal வைத்து விரும்பிய கடவுளுக்கு படைத்து வழிபட உங்களுக்கு வேண்டியது உடனே கிடைக்கும். மூன்றாவதாக கடலைப்பருப்பு payasam முருகனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாகும். அதனை படைத்து வழிபட பாயாசத்தில் உள்ள இனிப்பை போல உங்கள் வாழ்வும் இனிப்பானதாக மாறும். நான்காவது panchamirtham. Palani என்றாலே முருகனுக்கு அடுத்தபடி அவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தமே ஆகும். அப்பேற்பட்ட பஞ்சாமிர்தத்தை முருகனுக்கு படைக்க செல்வ வளம் உயரும். ஐந்தாவது சொல்ல இருப்பது சிலருக்கு தெரிந்து இருக்கும், சிலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. thirupagam. பெரும்பாலும் thirupagam என்னும் இனிப்பு திருநெல்வேலி சுற்றுவட்டார பகுதிகளில் பிரபலம். அப்படிப்பட்ட thirupagam எப்படி செய்வது என்று யூடியூப் மூலம் தெரிந்து கொண்டு அதனை முருகனுக்கு படைத்து வழிபட குழந்தை இல்லாதவர்களுக்கு முருகனின் அருளால் குழந்தை பேறு கிடைக்கும். இவையெல்லாம் முருகனுக்கு மிகவும் பிடித்த உணவுகளாகும். ஆனால் உங்களுடைய வசதிக்கேற்ப உங்களால் முடிந்த அளவு உள்ளன்போடு சமைத்து முருகனுக்கு நீங்கள் எதை படைத்து வழிபடுகிறீர்களோ அதனை முருகன் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் அள்ளித் தருவார் நம் முருகன். இவை அனைத்திற்கும் முக்கியமான ஒன்று உள்ளது. முருகனுக்கு படைக்கும் உணவை நீங்கள் மட்டும் சாப்பிடாமல் உங்கள் அருகில் உள்ளவர்களுக்கோ அல்லது அருகில் இருக்கும் முருகன் சன்னதிக்கோ சென்று அனைவருக்கும் கொடுத்து இன்புறுங்கள். உங்களுக்கு தேவையானவற்றை முருகன் உங்களுக்கு கொடுத்து மகிழ்வார். ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் ஒருமுறை சொல்லி முருகனை வழிபடுங்கள். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.